நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனது வாழ்க்கையின் உச்சக்கட்ட உயர்வுக்கு சென்ற விட்ட ஒருவன் தனது தாயை பார்த்து கேட்டான், அம்மா, என்னை பெற்றெடுத்து பாசத்தை கொட்டி பல தியாகங்களை செய்து காலமெல்லாம் என் மீது பாசத்தை பொழிந்து ஆளாக்கிய உனக்கு ஏதாவது செய்ய வேண்டுமென நினைக்கிறேன் நான். அம்மா, உனக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் மகன். தாய் வியப்புடன் மகனை பார்த்தாள். அதை பற்றி இப்போ என்ன, என்னுடைய கடமையைத்தானே செய்தேன் என்றார் தாய். அதை எப்படி நீ எனக்கு திருப்பி கொடுக்க முடியும்? நீ விரும்பினாலும் எவ்வாறு திருப்பி கொடுக்க முடியும்? இருந்தாலும் தன் தாய் செய்த தியாகங்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டுமென நினைத்தான் மகன். தொடர்ந்து அம்மாவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். அம்மாவும் மறுத்தளித்தே வந்தாள். ஒரு கட்டத்தில் மகனின் ஆசையை பூர்த்தி செய்ய நினைத்தாள் தாய். மகனிடம், சரி, நீ தொடர்ந்து கேட்பதால் ஒன்று சொல்கிறேன், அதை நிறைவேற்றினால் போதும் என்றாள் தாய். மகனுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா, என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்றான் மகன் ஆர்வத்தோடு. ஒன்றுமில்லை மகனே, நீ குழந்தையாக இருந்தபோது எனது அருகில் படுத்து உறங்கினாயே, அதே போல இன்று ஒரு நாளைக்கு மட்டும் என்னுடன் படுத்து உறங்கு என கூறினாள் தாய். அம்மா, நீ கேட்பது வித்தியாசமாக உள்ளது. இருந்தாலும் இருப்பினும் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் இதை இன்றே நிறைவேற்றுகிறேன். அன்று இரவு தனது தாயின் படுக்கையில் தாயுடன் படுத்து கொண்டான் மகன். தனது மகன் தூங்கிவிட்டான் என்று அறிந்த தாய் எழுந்து சென்று ஒரு வாளியில் நீரை நிரப்பி கொண்டு வந்து தனது மகன் படுத்திருந்த இடத்தில் ஒரு குவளை தண்ணீரை வீசி நனைத்தாள். தூக்கத்தில் தான் படுத்திருந்த இடம் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலே படுக்கையின் மறுபக்கத்திற்கு உருண்டு சென்று படுத்தான். அங்கே சென்று மகன் தூங்கியதும் இன்னொரு குவளை நீரை எடுத்து வந்து அவன் படுத்திருந்த இடத்தில் நீரை வீசி ஈரப்படுத்தினாள் தாய். மீண்டும் படுக்கை ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் கால்புறம் இடம் நோக்கி நகர முயன்றான் மகன். சிறிது நேரத்தில் அந்த இடமும் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கம் கலையவே எழுந்து பார்க்கும்போது தனது தாய் தண்ணீர் குவளையுடன் இருப்பதை பார்த்து கோபமடைந்தான். அம்மா, என்ன செய்கிறாய்? தூங்கக்கூட விடமாட்டேங்கிறீங்களே, ஈரத்தில் தூங்க வேண்டுமென எப்படி எதிர்பார்க்கிறாய் என கோபத்தோடு கேட்டான் மகன். அப்போது தாய் அமைதியாகச் சொன்னாள், மகனே, அம்மாவின் தியாகத்திற்கு ஈடுகட்ட திருப்பி ஏதாவது செய்ய வேண்டுமென நீ நினைக்கிறாய். நீ குழந்தையாக இருந்தபோது இரவு நேரங்களில் அடிக்கடி படுக்கை நனைத்து விடுவாய். உடனே நான் எழுந்து உனக்கு உடையை மாற்றி ஈரமில்லாத இடத்தில் படுக்க வைத்துவிட்டு நானும் ஈரமான இடத்தில் படுத்துக்கொள்வேன். முடியுமானால் உன்னால் இந்த ஈரமான படுக்கையில் ஒரு இரவு தூங்க முடியுமா என்றாள் தாய். மகன் திகைத்து நின்றான். இது உன்னால் முடியும் என்றால் தாயின் தியாகத்திற்கு ஈடு கொடுத்ததாக எடுத்துக்கொள்கிறேன் என்றாள் தாய். தோழர்களே, உலகில் உள்ள எல்லா கடன்களையும் அடைத்து விட முடியும், ஒன்றை தவிர, அதுதான் தாயின் தியாகம். தாயின் தியாகத்திற்கு எந்த ஒரு மகனாலும் ஈடு செய்ய முடியாது.
தாய் காட்டிய அரவணைப்பு, அன்பு, கால நேரம் பாராத தனது மகனை சீராட்டி உணவூட்டி வளர்த்து தனது தேவைகளை தியாகம் செய்து தனது மகனே உலகம் என்று அவனது வளர்ச்சியில் ஆனந்தம் கொண்டு தனது குழந்தைக்காக தன்னையே வழங்கிய தாயிற்கு நீ எதை திருப்பி கொடுக்க ஈடுகட்ட முடியும்? நீ அவளுடைய சதையும் ரத்தமாகும். தாய் இல்லாமல் நான் இல்லை என்பதை நினைவில் கொள். ஏனென்றால் உனது தாய் இதை என்றுமே மறந்ததில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.